இவர்களின் கனவு திட்டங்களில் முக்கியமான திட்டமாக இருந்தது என்ன, நிறைவேற்றப்பட்ட திட்டம் என்ன அப்படின்றது வந்து நம்ம கண்டிப்பாக வந்து தெரிந்து கொள்ளணும். அயோத்தியில் பாபர் மசூதி என்ற ஒன்று இடிக்கப்பட்டது என்று நம் அனைவருக்கும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த பாபர் மசூதியை இடித்து அங்கு ராமர் கோயிலை கட்ட வேண்டும் என்பது இவர்களது கனவு திட்டங்களில் முதன்மையான திட்டமாக இருந்து வந்தது. அதனையும் வந்து இவர்கள் வந்து நிறைவேற்றிவிட்டனர். இரண்டாவது நிறைவேற்றப்பட்ட திட்டம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காஷ்மீர் பகுதியை வந்து இணைக்கணும்னு சொல்லி சொல்லும்போது வந்து இந்திய அரசானது ஒப்புக்கொண்டது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர்களுக்கு தனி சட்டங்களை வந்து பின்பற்றி கொள்ளலாம், அவர்களுக்கான சிறப்பு அந்தஸ்தை வந்து நாங்கள் வந்து உறுதி செய்வோம் அப்படின்னு சொல்லி தான் காஷ்மீர் பகுதிகளை வந்து இந்தியாவோட இணைச்சாங்க. இந்திய அரசியலமைப்பின் ஆர்டிகல் த்ரீ செவன்டி, அதாவது காஷ்மீருக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்தினை ரத்து செய்து இந்த பாஜக அரசானது தற்போது வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளது. மூன்றாவது திட்டம் நிறைவேற்றப்பட்ட திட்டம் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யூனிஃபார்ம் சிவில் கோட், அதாவது உரிமையல் சட்டங்களில் மதம் சார்ந்த அந்த சட்டங்களை வந்து நீர்த்து போக செய்து அனைத்து மதங்களும் பின்பற்றக்கூடிய ஒரே சட்டங்களை வந்து கொண்டு வரணும் அப்படின்றது தான் அந்த யூனிஃபார்ம் சிவில் கோட். இதை வந்து இந்தியா முழுவதும் நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி பாஜக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் வந்து அது பாஜக வந்து நிறைவேற்ற முடியவில்லை. எதிர்கட்சிகள் தொடர் எதிர்ப்பின் காரணமாக அது வந்து இந்தியாவில் வந்து தற்போது வந்து நிறைவேற்றக்கூடிய சூழ்நிலை வந்து அமையவில்லை. ஆனால் உத்தரகாண்ட் மாநிலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஏழு முதல் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடானது நடைமுறைக்கு வந்துள்ளது. இதன் மூலமாக அங்குள்ள சிறுபான்மையினர் மற்றும் பழங்குடியினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் பின்பற்றக்கூடிய பழக்க வழக்கங்கள், கலாச்சாரங்கள் அழியக்கூடியதாக வந்துட்டு இந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த யூனிஃபார்ம் சிவில் கோடானது கொண்டு வரப்படுவதனால் உரிமையல் தொடர்பான தனிமனித சுதந்திரத்தினை பறிக்கும் விதமாக இந்த சட்டமானது நடைமுறைக்கு வந்துள்ளது. இது ஒவ்வொரு மதத்தினரும் பின்பற்றக்கூடிய அவர்களுடைய பழக்க வழக்கங்கள், திருமண முறைகள் மற்றும் விவாகரத்து தொடர்பான உரிமைகளில் வந்து தலையிடுவதாக உள்ளது.